எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
பல்லடம் வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் இரா கன்னையன் பேசுகிறேன். எங்கள் சங்கத்தின் சார்பாக பல்லடத்தில் நேற்று கூட்டம் நடத்தப்பட்டது. அதில் பல்வேறு கோரிக்கைகள் வணிகர் சார்பாக எழுப்பப்பட்டது. அதனை எடுத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது, பந்த் நடத்துவது என்று பரிசீலிக்கப்பட்டது. அதாவது டெபாசிட் தொகை சில பேர்த்துக்கு தர வேண்டியது இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆமாங்க, சில பேர்த்துக்கு தரணும், அதுக்கு ஏன் கொடுக்காம இருக்கணும், எங்களுக்கு வர வேண்டிய பணம் வாடகை நிறைய நிற்கிது, அதை வாங்கி உடனே கொடுத்துருவோங்க, யார் பணமும் எங்கேயும் போகாது, எல்லாத்துக்கும் பணம் தரப்படும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு கடையில் குறிப்பிட்ட பொருள் தான் விற்கணும், இந்த ஆவின் பூத்துன்னு சொன்னாங்க. அதை சொன்னதுக்கு அது ஆவணப்படுத்தப்படும், நாம் அதை சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நாங்கள் என்ன கோரிக்கை வச்சோமோ அது எல்லாமே பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, வணிகர்களும் அதை சம்மந்தப்பட்டவங்க சரி அவங்க பண்ணி கொடுக்குறாங்கன்னு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கி தற்காலிகமாக இந்த போராட்டத்தை தள்ளி வச்சுட்டு எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் என்று நம்பிக்கையோடு நாங்கள் அரசாங்க நகராட்சியை நம்பி எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
OFC Garden and Restaurant.